வணக்கம் சிவி நியூ இயர் சார் விஷ் யூ சேம் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் நன்றி சார் நம்ம சொல்லிக்கலாம் சார் எல்லாருக்குமே வாழ்த்துக்கள் மகிழ்ச்சி சார் இன்னைக்கு நல்ல இனிமையான ஆண்டாகவும் நல்ல எல்லாருக்கும் ஒரு செல்லும் சேர்க்கக்கூடிய வளம் கொளிக்கக்கூடிய மன நிம்மதியை தரக்கூடிய ஒரு ஆண்டா அமையட்டும்னு நம்ம வாழ்த்துவோம் நன்றி சார் மார்க்கெட் இன்னைக்கு வந்து நிப்டி சென்செக்ஸ் இன்னும் ஏற்றத்துல முடிய முடியுடைஞ்சிருக்கு ஆமா எப்பயுமே புத்தாந்த அன்னைக்கு ஏற்றத்துல முடியுமாங்க சார் அப்படி எல்லாம் இல்ல மிக்ஸடா எல்லாம் இருந்துருக்கு ஆனா ஜென்ரல்லா டல்லா இருக்கும் ரொம்ப வாலட்டாலிட்டி ரொம்ப இது இருக்காது இன்னைக்கு கூட அந்த மாதிரிதான் ஒரு நிப்தி எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து ஒரு நூறு புள்ளிகளுக்குள்ளதான் ஒரு ஏற்றம்ங்கிறது இருக்கறதை பார்க்க முடிகிறது சென்செக்ஸும் வந்து முன்னூறு புள்ளிகள்னு நம்ம அந்த கணக்கு சொன்னா கூட ஒரு பெரிய இன்னைக்கு இருக்கக்கூடிய வாலட்டாலிட்டியில ஒரு பெரிய விஷயமா நான் பார்க்கல ப்ராடரா வந்து சென்செக்ஸ் இருக்கக்கூடிய பங்குகள் வந்து அட்வான்ஸ் அதிக பங்குகளுடைய எண்ணிக்கை அதிகம் டிக்ளைன் வந்து முப்பது பங்குகள்ல எட்டு பங்குகள் மட்டும்தான் இருபத்தி ரெண்டு பங்குகள் தான் முடிவடைஞ்சிருக்கு அதே மாதிரி நீ சென்செக்ஸ்ல ஐ மீன் பிஎஸ்சி ல இருக்கிறதுல ரெண்டாயிரத்தி எழுநூத்தி நாற்பது பங்குகள் வந்து அதுக்கு மேல வந்து விலை ஏற்றத்துல முடிவடைஞ்சிருக்கு விலை இறக்கத்துல முடிவடைஞ்சது ஆயிரத்தி இருநூத்தி நாற்பது புலிஷ் ட்ரெண்ட் தெரியுதுங்கிறத மறுப்பதற்கு இல்லை அப்பர் சர்க்யூட் ஹிட் பண்ணது அதிகம் லோயர் சர்க்கியூட் குறைவு பழைய மாதிரி அப்படி அந்த ஒரு ட்ரெண்டை நோக்கி திரும்ப வருது என்ன பொறுத்த வரைக்கும் இந்த காரணம் ஐநூறுங்கிறது சின்னதா நேற்று பிரேக் பண்ணா கூட ஒரு நெருடலாக இருந்தது பட் அதை மீறி இப்ப மேல எடுத்து வந்துருச்சு நேத்தே சோ அந்த இரண்டாவது முறையாக மீண்டும் அதை தொட்டு எழுந்திருக்கிறது பாட்டம் அவுட் ஆயிருக்கு சமீப காலங்களில் இரண்டு மூன்று மாதங்களுக்குள் ஸோ ஒரு பேரிஷ்னஸ்ங்கறத தொடாமல் புள்ளிஷ்னஸுக்கு திரும்ப வந்திருக்கிறத தான் பார்க்குறேன் இன்னும் மேலும் ஒரு சில நூறு நானூறு ஐநூறு புள்ளிகள் வந்து அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது வரக்கூடிய நாட்களில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிஃப்டியில் கூட அந்த என்எஸ்சி அங்க வணிகமான பங்குகள்ல இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பங்குகள் விலை அதிகரிச்சிருக்கு வெறும் எழுநூத்தி இருபத்தி ஆறு பங்குகள் தான் விலை குறைஞ்சிருக்கு சோ நிச்சயமா பேரி ஸ்ட்ரெண்ட் கிடையாது புலி ஸ்ட்ரெண்ட்ல அதனுடைய ஒரு ஒரு மீட் எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஒரு கன்ஃபார்ம்டு புலி ஸ்ட்ரெண்டாவும் எடுத்துக்க முடியாது இது ஒரு கரெக்ஷன் சைட்வேஸ் மூவ்மெண்ட்ங்கிறது தொடர்ந்து மூன்று மாதங்களா சொல்லிட்டு இருக்கோம் அதான் நினைக்கிறது இந்த ஏற்ற இறக்கங்கள் தொடர்ந்து வரக்கூடிய நாட்கள்லயும் நம்ம பார்க்கலாம் பட்ஜெட்டுக்கு ஓரிரு வாரங்களுக்கு முன்பு வரை பர்டிகுலர் செக்டர் அல்லது ஏதாவது ஸ்டாக் என்னைக்கு ஏதாவது பர்ஃபார்ம் பண்ணிருக்கா ஸ்மால் கேப் ஹண்ட்ரட் அந்த இண்டெக்ஸ் மட்டும் நல்லா ஒரு பர்சன்ட் இன்னைக்கு ஏறி முடிகிறது இது போக இன்னைக்கு ஒரு பெர்சன்ட்டுக்கு மேல ஏறி இருக்குது ஆட்டோ செக்டார் அந்த துறை வந்து நல்ல ஒரு பெர்சென்ட்டுக்கு மேல ஏறி இருக்கு பட் மற்ற செக்டார்ஸ்லாம் அந்த அளவுக்கு ஏறல இன்ஃபேக்ட் ரியாலிட்டி செக்டார் வீட்டுமணி துறை பாத்தீங்கன்னா இறக்கத்துல தான் இருக்கு ஆட்டோ செக்டார் அதிகரித்ததற்கு மிக முக்கியமான ஒரு காரணம்னு பாத்தீங்கன்னா மாருதி அண்ட் டாடா மோட்டார்ஸ் டாடா மோட்டார்ஸ் வந்து ஒரு பர்சன்ட்டுக்கு மேல ஏறி இருக்கு மாரதி மூணு பெர்சென்ட்டுக்கு மேல ஏறி இருக்கு ப்ராபபிளி இன்னைக்கு நம்ம வெளியே இந்த ஆட்டோமொபைல் டிசம்பர் மாத சேல்ஸ் அந்த புள்ளி விவரம் குறித்த தகவல்கள் யாருக்காவது கிடைச்சிருக்கலாம் அது இனிமேல் வெளியாகும் பொது வெளியில வரும் இன்னைக்கு நாளைக்கு வரும் நம்ம அது வந்த உடனே பார்க்கலாம் அது ஒரு வேலை காரணமாக இருக்கலாம் டிசம்பர் மாதத்துல வாகன விற்பனை ஒரு வேலை எதிர்பார்த்ததை விட அதிகமாக இருந்திருக்கலாம் அது காரணமா என்னன்னு தெரியாத இருந்து பார்க்க வேண்டும் கமாடிட்டி மார்க்கெட் எப்படி சார் இருக்கு இன்னும் லீவ் மூட்ல தான் இருக்காங்களா இன்னும் ஹாலிடே மூட்ல தான் இருக்காங்க கரெக்டா சொல்றீங்க அதாவது பிளாட் மார்க்கெட் தான் ஒன்னும் பெரிய சேஞ்சஸ் இல்ல வெள்ளி தங்கம் குரூட் ஆயில் எல்லாமே கச்சா எண்ணெய் வந்து ஆறாயிரத்தை தாண்டி அது ஒரு சின்ன புலிஸ் ட்ரெண்டுக்கு வந்துருச்சு அதே மாதிரி அங்க சர்வதேச சந்தையுமே எழுபத்தி ஒன்றரை கிட்ட ட்ரெண்ட் ஆகுதுங்கிறது ஒரு சின்ன புலிஸ் தான் நம்ம எடுத்துக்கணும் வெள்ளியினுடைய விலை அந்த அளவுக்கு அதிகரிக்கவில்லை இன்னும் தொண்ணூறாயிரத்துக்கு கீழே எண்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறுங்கிற அளவில் தான் இருக்கு அதே மாதிரி தங்கத்தினுடைய விலையுமே வந்து பெரிய ஏற்றம் இல்லை அந்த எழுபத்தி ஆறு ஆறாயிரத்தி எண்ணூறு அப்படிங்கிற லெவல்ல இருக்கிறத பார்க்க முடிகிறது சர்வதேச சந்தையில் தங்கம் அந்த ரெண்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஐந்து வெள்ளி வந்து இருபத்தி ஒன்பது டாலர்களுக்கு கீழே தான் இருக்கு அது ஒரு பேரிஸ் ட்ரெண்டுக்கு அருகாமையில் இருக்கு அது என்ன பேரிஸ்டன்னு சொல்லிட முடியாது அந்த இருபத்தி எட்டை கட் பண்ணிச்சுன்னா பேரிஸ்டன் அந்த அளவுக்கு வரல ஸோ மோஸ்ட்லி ஒரு ஹாலிடே மூட் சைட் வேஸ் அப்படி தான் வந்து கமாடிட்டிஸ் இருக்கு கரன்சி அந்த மாதிரி தான் ரூபாய் எடுத்துக்கிட்டீங்கன்னா அஃப்கோர்ஸ் டாலருடைய மதிப்பு உயர்ந்து இருக்கிறது முன்பேற வணிகத்தில் பட் பெரிய ஏற்றம்னு சொல்ல முடியாது ஒரு சைடுவேஸ் வேஸ் மூவ்மெண்ட்டுக்கு வந்துகிட்டு இருக்கு பட் இந்த ஏற்றம்ங்கிறது தொடர்ந்து ரூபாயை பொறுத்த வரைக்கும் அது தெளிவாக இருக்கு புத்தாண்டை ஒட்டி தான் ஐபிஓ ரிலீஸ் ஆயிருக்குங்களா ரெண்டு ஐபிஓ நேற்று துவங்கியது டெக்னிக் எம் ஆர்கானிக்ஸ் லிமிடெட் அப்படிங்கிற ஒரு நிறுவனமும் இண்டோ பார்ம் எக்யூப்மெண்ட் அப்படிங்கிற நிறுவனமும் ரெண்டும் நாளைக்கு முடிவடைகிறது இதுல டெக்னிக் ஆர்கானிக்ஸ் வந்து ஐம்பத்தி ரெண்டு ரூபாயிலிருந்து ஐம்பத்தி ரூபாய் பங்கு ஒன்றின் விலை நிர்ணயிச்சிருக்காங்க இண்டோ பார்ம் எக்யூப்மெண்ட் பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் இருநூத்தி நாலு அதிகபட்சம் இருநூத்தி பதினைந்து இன்று ஒரு ஐபிஓ புத்தாண்டு வந்து துவங்கி இருக்கக்கூடியது பாத்தீங்கன்னா லியோ ட்ரை ஃப்ரூட்ஸ் அண்ட் ஸ்பைசஸ் ட்ரேடிங் லிமிடெட் இது வந்து ஐம்பத்தோரு ரூபாய் குறைந்தபட்ச விலை

ஆர்பிஐ வந்து மூன்று வகையான கணக்குல மூட உத்தரவிட்டதா நடவடிக்கை எடுக்கப்படுறதா செய்தி வந்திருக்கு சார் அது என்ன வகையான எந்த மூன்று வகையான அக்கௌண்ட் சார் இது ஏற்கனவே அவங்க வந்து குறித்த தகவல் சொல்லியிருக்காங்க பட் ஆனால் அது இன்னில இருந்து எஃபெக்டிவா இம்ப்ளிமெண்ட் பண்ண போறாங்க என்னன்னா நம்ம சேவிங்ஸ் அக்கௌண்ட்ல வந்து கடந்த இரண்டு ஆண்டுகளாக எந்த விதமான ஆக்டிவிட்டியும் இல்லாத கணக்குகளை டார்மெண்ட் அக்கௌண்ட் அப்படிங்கிறாங்க அந்த டார்மெண்ட் அக்கௌண்ட்ஸ் ஸ்ட்ரைட்டவே க்ளோஸ் பண்ண சொல்லிட்டாங்க ரெண்டாவது ஓராண்டு அல்லது ஓராண்டுக்கு மேலாக எந்த விதமான டிரான்சாக்ஷனும் இல்லாமல் இருக்கக்கூடிய அக்கௌண்ட் இன்ஆக்டிவ் ஆக்டிவ் அக்கௌண்ட்ங்கிறாங்க இந்த அக்கௌண்ட்டை வந்து எயிதர் அந்த நம்ம இன்வெஸ்டர் நம்ம கிளைண்ட் வந்து கஸ்டமர் ஆக்டிவேட் ஆக்டிவேட்னா ஏதாவது ஒரு சின்ன ட்ரான்சாக்ஷன் பண்ணணும் ஒரு நூறுரூபா பத்து ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் ஏதாவது அமௌண்ட் போட்டுட்டு எடுத்தாலோ செக் டெபாசிட் பண்ணாலோ தென் இட்வல் பிகம் ஆக்டிவ் அக்கௌண்ட் அப்படி வரலன்னா அதையுமே வந்து க்ளோஸ் பண்ண சொல்றாங்க மூன்றாவது பாத்தீங்கன்னா வந்து ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட் நீண்ட நெடு நாட்களாக எந்த விதமான டிரான்சாக்ஷனும் இல்லாமல் அதே சமயத்தில் ஜீரோ பேலன்ஸ் எந்த விதமான இருப்பும் இல்லாமல் இருந்தால் அந்த கணக்கையும் க்ளோஸ் பண்ண சொல்றாங்க இதற்கான காரணம் முக்கியமான காரணம் வந்து இது வந்து இந்த மாதிரியான கணக்குகள் அந்த முதலீட்டாளருக்கு தேவையில்லைங்கிறதுனால தான் அவர் ஆப்ரேட் பண்ணாமல் இருக்காரு அப்ப இதை வந்து யாராவது தவறாக பயன்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது இன்னும் சொல்ல போனால் இந்த மாதிரி கணக்குகளை பயன்படுத்தி தான் பெரிய பெரிய ஸ்கேம்ஸ் வந்து சமீப காலமாக ஆன்லைன்ல இந்த டிஜிட்டல் அரசுல நம்மளை டிரான்ஸ்பர் பண்ண சொல்றதுலாம் இந்த மாதிரி கணக்குக்கு தான் டிரான்ஸ்பர் பண்ண சொல்றாங்க அங்கிருந்து அவங்க ஏதோ ப்ராட்லண்ட் மீன்ஸ்ல இன்னொரு அக்கௌண்ட்டுக்கு மாற்றி எடுத்துக்கிட்டு போறாங்க அதற்கான வாய்ப்புகள்லாம் அதிகமாக இருக்கு தவறாக பயன்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால சொல்றாங்க இன்னொன்று ஒர்க் லோடு இந்த கணக்கே தேவையில்லைன்னு முதலீட்டாளரே நினைக்கும் பொழுது அது எதுக்கு வச்சுக்கிட்டே இருக்கோம் நம்ம க்ளோஸ் பண்ணிடுவோம் அப்படிங்கிற ஒரு அந்த மாதிரியான ஒரு அணுகுமுறையும் இருக்கலாம் பட் முக்கியமாக ஒரு மிஸ்யூஸ் ஆஃப் திஸ் அக்கவுண்ட் கஸ்டமர் சேஃப்கார்ட் பண்றதுக்குன்னு சொல்றாங்க அதனால நம்ம சொல்லக்கூடியது என்னன்னா அந்த கணக்கு தேவையில்லைன்னா நம்மளே போய் க்ளோஸ் பண்ணிடுறது பெட்டர் நீங்க நிறைய பேர் பாத்திருப்பீங்க கல்லூரி படிப்பின் போது ஒரு ஒரு பேங்க் அக்கௌண்ட் வச்சிருப்போம் அப்பா அனுப்புற பணத்துக்கு அதுக்கப்புறம் நம்ம ஒரு முதல்ல வேலைக்கு சேர்ந்தவனும் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுவோம் அப்புறம் அந்த வேலை மாறி போகும் பொழுது புதிதாக சேரக்கூடிய நிறுவனத்துல இந்த கணக்கு இந்த வங்கியில தான் நீ கணக்கு வச்சுக்கணும்னு சொல்லுவாங்க சேலரி அக்கௌண்ட் அப்படி வச்சிருப்போம் இதற்கிடையில நம்ம ஹோம் லோன் வாங்குறதுக்காக வேற ஒரு பேங்க்ல அக்கௌண்ட் இப்படி ஒரு நான்கு ஐந்து அக்கௌண்ட் வந்துருது இதுல ஒரு கட்டத்துல ப்ரூன் பண்ணணும் எந்த கணக்குலாம் நமக்கு அத்தியாவசிய தேவையோ நீண்ட நெடுங்காலமாக நமக்கு டிரான்சாக்ஷன் இருக்கு அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணிடக்கூடாது வச்சுக்கணும் அது இல்லாமல் தேவையில்லாத அக்கௌண்ட் க்ளோஸ் பண்ணிட்டு நம்ம ஒரு அக்கௌண்ட் ரொம்ப போனா ரெண்டு அக்கௌண்ட் ஒரு ஆல்டர்னேட் அக்கௌண்ட் வச்சுக்கிட்டா அது மட்டுமே போதும் ரெண்டு பேங்க் அக்கௌண்ட்டுக்கு மேல யாருக்குமே தேவையில்லை அது தவறாக பயன்படுத்தப்படுகிறது நம்ம அதை பார்க்க மாட்டோம் ரொம்ப நாள் விட்டுருவோம் என்ன ஆக்டிவா இருக்காது யாராவது அதை மிஸ்யூஸ் பண்ணி அதனுடைய நம்ம தப்பு பண்ணலன்னு சொல்லலாம் ஆனா நம்ம தப்பே பண்ணலன்னா கூட யாராவது ஒருத்தர் பண்ண தப்புக்கு நம்ம பதில் சொல்ல வேண்டி வரும் இந்த மாதிரிலாம் நிறைய நடந்திருக்கு நான் ட்விட்டர்ல போட்டிருக்கேன் ட்விட்டர் ஹேண்டல் இந்த மாதிரி ஒரு நண்பருக்கு சம்பந்தமில்லாத ஒரு கணக்குல இருந்து பணம் வந்து அதற்காக அவரை வந்து போலீஸ் கூப்பிட்டு என்கொயரி எல்லாம் பண்ணி இந்த கணக்குல எப்படி பணம் வந்துச்சு இது வந்து ஒரு ஃபிராட் பண்ண அக்கவுண்ட்ல இருந்து இந்த பணம் அக்கௌண்ட்டுக்கு வந்திருக்கு அப்ப நீ கூட்டாளியா அப்படி எல்லாம் கேட்டு இப்ப அவர் கேஸ் கோர்ட்டு நலஞ்சிட்டு இருக்காரு சோ ஒரு விதத்துல இது நல்லதுதான் நான் நினைக்கிறேன் நிச்சயம் சார் ஏன்னா சில வருடத்துக்கு முன்னாடி நானுமே ஒரு அஞ்சு அக்கௌண்ட் வச்சிருந்தேன் நீங்க தான் சொன்னீங்க ஒரே ஒரு அக்கௌண்ட் மட்டும் வச்சுக்கோங்கப்பா அப்படின்னு ஆமா ரெண்டு அக்கௌண்ட் வச்சிருக்கீங்க சார் நீங்க சொன்ன சில மாதங்களே மீதி மூணு அக்கௌண்ட்டையும் மூடிட்டு வந்தேன் நல்ல விஷயம் ஏன்னா கிரெடிட் கார்டுமே அந்த மாதிரி தேவையில்லாம வந்து பெட்ரோலுக்கு ஒரு கிரெடிட் கார்டு இதுக்கு ஒரு கிரெடிட் கார்டு அதுக்கு ஒரு கிரெடிட் கார்டு பத்து கார்டு வச்சுட்டு சுத்தி வளைச்சு பாத்தீங்கன்னா இதே ஆஃபர் இந்த கார்டு இன்னொரு கொஞ்ச நாள் கழிச்சு கொடுப்போம் அப்புறம் இப்படி ஒரு கார்டா மாத்திக்கிட்டே இருப்போம் நம்ம கிரெடிட் ரெக்கார்டு வந்து டிராக் ரெக்கார்டும் கிளியரா இருக்காது நம்ம சிபில் ஸ்கோர்ல இருந்து பல விஷயங்கள் இதனால பாதிக்கப்படுகிறது ஒரு கார்டு இருந்தா போறோம் நமக்கு அதையுமே அத்தியாவசிய தேவைக்கு மட்டும் பயன்படுத்திட்டு டெபிட் கார்டோட தான் நல்ல விஷயமா இருக்கும் நம்ம இந்த கிரெடிட் கார்டு டெபிட் கார்டை பத்தி மட்டுமே நம்ம தனியாக ஒரு ப்ரோக்ராம் பண்ணணும் அதை எப்படி பயன்படுத்துறது அதில் நம்ம செய்ய வேண்டிய சேஃப்கார்ட் என்ன அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் அந்த சேவிங்ஸ் ரேட்ல ஏதாவது சேஞ்ச் பண்ணிருக்காங்களா சார் காலாண்டுக்கு ஒரு முறை இந்த போஸ்டல் சேவிங்ஸ்னு சொல்லக்கூடிய ஸ்மால் சேவிங்ஸ் இருக்கு இல்லையா போஸ்ட் ஆஃபீஸ் மந்த்லி இன்கம் ஸ்கீம் செல்வ மகள் சேமிப்பு திட்டம் பொது சேமநல நிதி பப்ளிக் ப்ராவிடன்ட் பண்ணு சொல்றோம் இல்லையா அது இந்த மாதிரி போஸ்ட் ஆஃபீஸ் டைம் டெபாசிட் ரெக்கரிங் டெபாசிட் இதுக்கு என்ன நேஷனல் சேவிங் சர்டிபிகேட் இந்த மாதிரி பல டெபாசிட் இருக்கு இந்த ஸ்மால் சேவிங்ஸ்க்கு காலாண்டுக்கு ஒரு முறை அவங்க வந்து அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து மாற்றி அறிவிப்பார்கள் குறைக்கலாம் கூட்டலாம் கால பொறுத்து அது வந்து இந்த டிசம்பர் மாதம் முடிவடைந்திருக்கிறது இப்போ வரக்கூடிய காலாண்டு இருக்கு இல்லையா ஜனவரி முதல் மார்ச் வரை உள்ள காலாண்டிற்கானது சொல்லியிருக்காங்க எந்த விதமான மாறுதலும் இல்லை வட்டி விகிதத்தில் கூட்டவும் இல்லை குறைக்கவும் இல்லை ஏற்கனவே இருந்தது தொடரும் அப்படின்னு சொல்லிருக்காங்க இதுல வந்து நீங்க ஒரு விஷயம் நம்ம கவனிக்கணும் போன வருஷம் ஜனவரி அந்த டேட்ல நான்கு காலாண்டுகளுக்கு முன்புதான் இத வந்து மாற்றி அமைத்தார்கள் அதிகரித்தார்கள் அதற்கு பிறகு இந்த நாலு காலாண்டுகளாவே பாத்தீங்கன்னா வந்து எந்தவித மாற்றமும் இல்லை அப்படி பிளாட்டா இருக்குது பிப்ரவரி மாதம் மத்திய ரிசர்வ் வங்கியினுடைய சந்திப்புக்கு பிறகு அந்த வட்டி மாற்றத்தை பொறுத்து மார்ச்ல வந்து அடுத்த காலாண்டுல இதுக்கு இருக்கலாம் நான் நினைக்கிறேன் நேற்று வந்து ஷோ முடியறப்ப போன வருஷம் ஷோ முடியறப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல என்ன செய்யணும் அப்படின்னு சொல்றேன்னு சொல்லியிருந்தீங்க சார் முதலீட்டாளர்கள் என்னெல்லாம் செய்யணும் என்ன செய்யணும் ஸ்ட்ராட்டஜிங்கிறதுக்கு முன்னால வரக்கூடிய ஆண்டு எப்படி இருக்கும் அது நிர்ணயிக்கக்கூடிய இந்திய பொருளாதாரத்தை ஒரு சர்வதேச பொருளாதாரத்தை இந்திய பங்கு சந்தையை நிர்ணயிக்கக்கூடிய காரணிகள் அல்லது என்ன ஐந்து சொல்லுவேன் முதலாவதாக வரக்கூடிய பட்ஜெட் பட்ஜெட் இந்த போக்கு எப்படி இருக்கு பட்ஜெட் டெபிசிட் எப்படி இருக்கு பிசிக்கல் டெபிசிட் கட்டுக்குள்ள இருக்கா கட்டுக்குள்ள இல்லையா அது எப்படி அவங்க கையாள போகிறாங்க அதன் காரணமாக வட்டி விகிதம் பணவீக்கம் கட்டுக்குள்ள வருமா இல்லை இன்னும் அதிகரிக்குமா அப்படிங்கறதெல்லாம் இருக்கு இரண்டாவது பிப்ரவரி மாதம் இதற்கு பிறகு இந்த மத்திய ரிசர்வ் வங்கியினுடைய சந்திப்பு இருக்கு அதுல வட்டி விகிதம் குறித்த அறிவிப்புகள் வரும் அது என்ன மாதிரி இருக்க போகுது அப்படிங்கிறது அடுத்த காலாண்டுக்கான மிக முக்கியமான ஒன்று மூன்றாவது மார்ச் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய அட்வான்ஸ் டாக்ஸ் பிகர்ஸ் அல்லது மூன்றாம் காலாண்டு முடிவுகள் வந்து ஏப்ரல் வெளியாகும் அதற்குரிய ஒரு கட்டியம் கூறுவது போல் முன்கூட்டியே அட்வான்ஸ் டாக்ஸ் நம்பர்ஸ் நமக்கு மார்ச் மாதம் மூன்றாவது வாரம் தெரிய ஆரம்பிக்கும் இந்த விஷயம் அது நல்லா இருந்தா அதை பொறுத்து சந்தையினுடைய போக்கு அமையும் அதுக்கடுத்து நாலாவது ரொம்ப முக்கியமானது ட்ரம்ப் முழுமையாக அவர் பதவி ஏற்ற பிறகு கிரிப்டோ குறித்து அப்புறம் பங்கு சந்தை குறித்து அப்புறம் கார்ப்பரேட் டாக்ஸஸ் குறித்து தனிநபர் இது பல விஷயங்கள் அவர் என்ன பண்ண போறாரு அதோடைய ரிலேஷன்ஷிப் வித் சைனா அண்ட் இந்தியா எப்படி இருக்கும் இந்த டாக்ஸஸ் அந்த டியூட்டிஸ் என்ன மாதிரி மாற்றி அமைக்கப் போறாரு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா நான் பாக்குறேன் ரொம்ப கடைசியாக ஐந்தாவது மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா அதர் அசெட் கிளாஸஸ் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணும் கோல்டு க்ரூடு அதை பொறுத்து பங்கு சந்தையினுடைய போக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த ஐந்து ஃபேக்டர்ஸ் தவிர பட்ஜெட் நம்ம கியூ ரிசல்ட் அட்வான்ஸ் டாக்ஸ் பிகர்ஸ் ஆர்பிஐனுடைய ரேட் கட் இருக்கு நடவடிக்கைகள் அப்புறம் ஆல்டர்னேட் இது தவிர ரொம்ப முக்கியமான ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பங்கு சந்தை பெரிய அளவுல விழாமல் நம்மளை காப்பாற்றியது எதுன்னு பார்த்தா மியூச்சுவல் ஃபண்ட் இன்க்ளோஸ் சிறு முதலீட்டாளர்கள் மியூச்சுவல் ஃபண்டுக்குள்ள கொண்டு கொட்டினது மாதம் இருபத்தி கோடிக்கு மேல பணத்தை கொட்டினாங்க இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலும் தொடருமா அப்படின்னு பார்க்கணும் தொடர்ற பட்சத்துல வந்து வீழ்ச்சி பெரிய அளவுல இருக்காது இருந்தா கூட தாங்கக்கூடிய வலுவும் சக்தியும் நமக்கு இருக்கும் இதுதான் இந்த ஃபேக்டர்ஸ்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த சூழல்ல நம்ம என்ன பண்ணணும் ஒரு சிறு முதலீட்டாளர் என்ன பண்ணணும் அதுதான் இப்ப உங்களுடைய ஆமா சார் என்ன ஸ்ட்ராட்டஜி பயன்படுத்தி நம்ம அதிகமா பணம் சம்பாதிக்கணும் இது வந்து ரீஇன்வென்டிங் தி வீல் மாதிரி அதாவது புதிதா திரும்ப டைம் பவுண்ட் ப்ரூவன் மெத்தட்ஸ் இருக்குது அதை தான் நம்ம ஃபாலோ பண்ணணும் இதுக்காக மாற்றி அமைக்கணுங்கிறதுலாம் பெருசா கிடையாது முக்கியமாக ஸ்டிக் டு குவாலிட்டி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு போன வருஷம் வந்து பங்கு சந்தையில் எல்லா பங்குகளும் விலை அநியாயமாக அதிகமாக இருந்ததுனால நல்ல தரமான பங்குகளையோ நல்ல நிர்வாகத்தினருடைய பங்குகளை வாங்க முடியாத ஒரு சூழல் இருந்திருக்கும் இப்போ அந்த பங்குகள் எல்லாம் பெரும்பாலான பங்குகள் குறைந்தபட்சம் பத்து சதவீதம் வீழ்ச்சியில் இப்ப கிடைக்குது இன்னும் கூட இறங்குவதற்கான வாய்ப்பு இல்லாமல் இல்லை ஸோ அப்ப அந்த தரமான பங்குகள் போறது பெட்டர் அந்த தரமான பங்குகள்னு சொல்லையில லார்ஜ் கேப் மட்டும் நான் சொல்ல மாட்டேன் ஸ்மால் கேப்லையும் நல்ல பங்குகள் இருக்கு மிட் கேப்லையும் இருக்கு பட் நல்ல குவாலிட்டியான மேனேஜ்மெண்ட் அந்த ஸ்டாக்ஸை நம்ம வந்து இது பண்ணிட்டு அதுக்கு ஒரு பிரைஸை வச்சுக்கிட்டு வேல்யூஷன் போட்டு அந்த வேல்யூ இது பங்குகள் எப்படி சார் கண்டுபிடிக்கிறது நாங்க ரொம்ப எளிமையான ஒரு விஷயம் நான் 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 சொல்றேன் நம்ம நம்ம கண்டுபிடிக்க கண்டுபிடிக்க முடியாது ஏன் வந்து பாட்டம் மோஸ்ட் தான் வாங்குவேன் வாங்கின இன்னைக்கு ஏறணும் இறங்கவே நினைக்கிறதுனால அது இருக்கோம் அப்படி கிடையாது நேர்மையான நிர்வாகம் நல்ல நிர்வாகம் அவங்களுடைய கடந்த கால செயல்பாடுகள் உங்களுக்கு தெரியாதா அவங்க ஃப்ராட்லண்ட் கம்பெனி கிடையாது அந்த மேனேஜ்மெண்ட் வந்து அவங்கள மட்டும் பார்த்துக்கிறது இல்ல எல்லா ஷேர் ஹோல்டர்ஸையும் நல்ல டிவிடன் பே அவுட் கொடுத்துருக்காங்க பத்து பதினைந்து இருபது ஆண்டுகளாக தொடர்ந்து பார்க்கும்பொழுது ஏர்ன் பண்ணுறதுல மேஜர் பார்ட்டை நமக்கு டிவிடெண்டாக கொடுத்துருக்காங்க அந்த மாதிரியான நம்ம போனஸ் கொடுத்துருக்காங்க அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன் ஏன்னா போனஸ்ங்கிறது நம்மதே நம்ம கொடுக்க கொடுக்கற ஸ்டாக்கா வராது அது நம்ம ஒன்றும் பெரிய பட் கையில் கேஷாக நமக்கு டிவிடெண்டா வரும்பொழுது அதனுடைய பே அவுட்னு வரும்பொழுது அந்த நிறுவனம் உண்மையிலேயே லாபம் ஈட்டிருக்கு ஃப்ராட்ல அப்ப அதனால தான் அவங்களால ரொக்கமா நம்ம கொடுக்க முடியும் அப்புறம் ஒரு கடினமான காலங்களை எப்படி அவங்க தாண்டி இருக்காங்க இந்த நிர்வாகம் அப்படின்னு குவாலிட்டேட்டிவ் ஆஸ்பெக்ட் பார்த்துட்டு தென் குவாண்டிட்டி நம்பர்ஸ்க்கு வரணும் அவங்க நல்ல செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னு சோ இது முதல்ல ரெண்டாவது அப்படியே முடிவு பண்ண உடனே கூட அக்ரெசிவா போய் உடனே வாங்கிடாதீங்க யூ ஸ்பிரெட் இட் அவுட் டைம் வைஸ் அடுத்த ஆறு மாதம் எட்டு மாதம் பத்து மாதங்களுக்கு பிரித்து வாங்குங்கள் மாதம் மாதம் ஒரு எஸ்ஐபி மாதிரி வாங்குங்க ஏன்னா இது ஒரே நாள்ல ஏறி இறங்க போறது இல்லை அல்லது இறங்கணும்னு வாய்ப்பு போயிடுச்சு அடுத்து உடனே ஏறிடுங்கிறது கிடையாது என்ன பொறுத்த வரைக்கும் என்னுடைய கெஸ்ட் வந்து அடுத்த மூன்றுல இருந்து ஆறு மாதங்கள் இன்னும் சொல்ல போனால் மூன்று காலாண்டுகள் வந்து பெரிய அளவுல பர்ஃபார்மன்ஸ் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன் கார்ப்பரேட் இந்தியால சோ அதனால வந்து அது வந்து மோர் சைட் நம்ம செப்டம்பர் வந்து நம்ம நிகழ்ச்சி தோங்கும்போது போது நான் சொன்னதுதான் மோர் டவுன்வர்ட் ட்ரெண்ட் பட் லெஸ் அப்வர்ட் ட்ரெண்ட் அதே மாதிரி வந்து டவுன்வர்ட் ட்ரெண்ட் வந்து வெகமெண்டா இருக்கும் அப்வர்ட் ட்ரெண்ட் வந்து சாஃப்டா இருக்கும் அதனால வந்து நிறைய முதலீடு செய்வதற்கான வாய்ப்புகள் இதை நான் நெகட்டிவாவே பார்க்கல இதை பாசிட்டிவா பாக்குறேன் சோ ஸ்ப்ரெட் டைம் வைஸ் மூன்றாவது ஸ்ப்ரெட் பிரைஸ் வைஸ் அதாவது ஒரு பங்கனுடைய விலையை நீங்க வாங்கிட்டீங்க அதுக்கப்புறம் ஒரு ஐந்து சதவீதம் இறங்கினா ஒவ்வொரு ஐந்து சதவீதத்திற்கும் நான் வாங்குறதை கூட்டிக்கிட்டே போவேன் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி வச்சுட்டு நீங்க ஸ்பிரெட் பண்ணி வாங்குங்க சோ தட் யுவர் ஆவரேஜ் காஸ்ட் வில் கம் டவுன் டைவர்சிஃபை ரொம்ப முக்கியமா இது நம்ம நிறைய தடவை திரும்ப திரும்ப சொல்லிட்டோம் அதை விட முக்கியம் பேனிக்கே ஆகாதீங்க நெவர் கெட் பேனிக் பிகாஸ் இந்தியா இந்தியா நாட் வந்து இந்தியா வந்து அழிஞ்சு போறது கிடையாது எவ்வளவு மோசமான ஒரு சூழல்களை மோசமான பொருளாதார சூழல் மோசமான அரசியல் சூழல் இதெல்லாம் தாண்டி தான் நம்ம வந்திருக்கோம் இந்தியாவில கன்சம்ஷன் அவ்வளவு பீக்ல இருக்கு இப்போ அதனால இந்திய பொருளாதாரம் வந்து ஒரு தொடர்ந்து பார்த்து நம்ம கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகள் டேட்டா நேற்று சொன்னேன் உங்கள்கிட்ட ஐந்து ஆண்டுகள் மட்டும் தான் பங்கு சேர்ந்த வீழ்த்து இருக்கிறது இருபது ஆண்டுகள் வீடுகள் தொடர்ந்து பங்குச்சந்தை ஏற்றத்தில் தான் இருந்திருக்கு ஸோ அதனால பயப்பட வேண்டியதில் பேனிக் ஆகாதீங்க இறங்குவ ஒவ்வொரு இதுவும் நமக்கு வாய்ப்புன்னு சொல்லிட்டு அதை பண்ணுங்க ஃபைனலாக ஒரு இம்பார்ட்டன்ட் கன்செப்ட் ஒரு உங்களுடைய முதலீட்டு ஆலோசகரை கலந்து ஆலோசித்து நீங்க முதலீடு செய்யறது நல்லது ஏன்னா நம்ம எய்ம் என்னன்னா இந்த ஆண்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல லைபிலிட்டிஸை குறைக்கணும் அசட்ஸை இன்க்ரீஸ் பண்ணணும் ஏன்னா நீங்க கடன் வாங்குனீங்கன்னா எட்டு பர்சன்ட் பத்து பர்சன்ட் வட்டி கொடுக்க போறீங்க கடன் வாங்கலைன்னா அந்த பத்து பர்சன்ட் முதல்ல உங்களுக்கு மிச்சம் அதே பணத்தை நீங்க முதலீடு செய்தால் அதுக்கு ஒரு எட்டு பர்சன்ட் ஆதாயம்

வாடிக்கையாளர்களுக்கு சிட்டி யூனியன் பேங்க் வழங்கும் புதிய சேவை ஐந்து நிமிடத்தில் மியூச்சுவல் ஃபண்டுக்கு எதிராக குறைந்த வட்டியில் இருபது லட்சம் வரை உடனடி கடன் உதவி இணையதளம் அல்லது மொபைல் பேங்கிங் மூலம் விண்ணப்பிக்கலாம் நிபந்தனைகளுக்கு உட்பட்டது மேலும் நானே விகடன் யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க